தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் கண்டோன்மெண்ட் நகரியம் சார்பில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு பித்ரா நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்லாவரம் கண்டோன்மெண்ட் பகுதியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் கண்டோன்மெண்ட் நகரம் சார்பில் ரமலான் மாதத்தை முன்னிட்டு பித்ரா என்கின்ற ரமலான் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நகர தலைவர் KP Mansoor அலி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட துணைத் தலைவர் AN Abdul Rahman மற்றும் SMI மாவட்ட பொருளாளர் T Mohammed Samiullah ஆகியோர் பங்கேற்று பித்ரா நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய பொதுமக்களுக்கு மளிகைப் பொருட்களை நலத்திட்டமாக வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் தமுமுக நகர செயலாளர் தாஜுதீன், நகர செயலாளர் AK Siddique, நகர பொருளாளர் ஜமில் மற்றும் லேப் சபி, சுல்தான், நசீர், ஐயூப், சையது, நசீர், மெடிக்கல் ஜாபி மற்றும் நகர அணி வார்டு நிர்வாகிகள் ஆகியோர் உடனிருந்து சிறப்பித்தனர்.
கை நீட்டு.
நூறு பேர் டோக்கன் கொடுத்துக்கிறாங்க. எதனா ஒன்று நம்ம கை இது பண்ண முடியும். இருங்க, இருங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க. நீங்க பாருங்க. லேடிஸ் கொடுத்தா, லேடிஸ் குடியா.
போங்க, போங்க.
உட்கார சொல்லுங்க, ஏங்க உட்காருங்க.
ஆ, okay, okay.
மஞ்சூரே, அந்த அம்மா எந்திரி சொல்ல. அந்த அம்மா எந்திரி சொல்ல. அந்த அம்மா எந்திரி சொல்ல. ஏம்மா, ஏன்?